மகாலட்சுமி செல்வம், செழிப்பு, வளம் மற்றும் நற்செயல்களின் தெய்வமாக போற்றப்படுகிறார். ஹிந்து மதத்தில் மகாலட்சுமி கடவுளர் விஷ்ணுவின் சக்தியுடனும் அவரது துணைவியுமான லட்சுமி செல்வம், செழிப்பு, வளம் மற்றும் நற்செயல்களின் தெய்வமாக போற்றப்படுகிறார். ஹிந்து மதத்தில் மகாலட்சுமி கடவுளர் விஷ்ணுவின் சக்தியுடனும் அவரது துணைவியுமான தெய்வமாக கருதப்படுகிறார். புராணங்களின்படி மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியதாக நம்பப்படுகிறது. தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலை மேய்த்தபோது மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டார். அவரது தோற்றம் செல்வம், செழிப்பு மற்றும் எல்லா நன்மைகளையும் தந்தது. அதனால் மகாலட்சுமி வருகை தேவர்களுக்கும் பூமிக்கும் சகல வளங்களையும் வழங்குவதாக கருதப்பட்டது. மகாலட்சுமி என்பவர் செல்வத்தின் மட்டும் தெய்வம் அல்ல. அவர் நன்மை, தர்மம், சிரம்புடனான உழைப்பு மற்றும் அதற்கான பலன்களுக்கான தெய்வமாகவும் கருதப்படுகிறார். மகாலட்சுமியை வணங்குபவர்கள் வாழ்க்கையில் பொருளாதார செழிப்பையும் நற்செயல்களின் பலனையும் அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது. மகாலட்சுமியின் மிக முக்கியமான ரூபங்களில் ஒன்று நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அஷ்டலட்சுமி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த ரூபம் 8 விதமான செல்வங்களை குறிக்கிறது. ஆதலட்சுமி ஆன்மீக செல்வம், தனலட்சுமி பொருளாதார செல்வம், தைரியலட்சுமி தைரியம், சாந்திலட்சுமி அமைதி, விஜயலட்சுமி வெற்றி, வித்யாலட்சுமி அறிவு, கீர்த்திலட்சுமி புகழ் மற்றும் கனலட்சுமி அழகு. இந்த 8 ரூபங்களும் பக்தர்களுக்கு வெற்றியையும் செழிப்பையும் செல்வத்தையும் மனநிம்மதியையும் அளிக்கின்றன. தீபாவளி, வரலட்சுமி விரதம் போன்ற பண்டிகைகளில் மகாலட்சுமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. தீபாவளி அன்று மகாலட்சுமி வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அன்றைய தினம் மகாலட்சுமியின் அருளை பெறுவது செல்வம் மற்றும் வளம் நம்முடைய வீடு மற்றும் வாழ்க்கையில் வரும் என்று நம்பப்படுகிறது. மகாலட்சுமி வழிபாடு குடும்பத்தில் நன்மைகள், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் அமைதியை பெற்றுத்தரும். மகாலட்சுமியின் அருள் பெற பக்தர்கள் தன் மனதை நேர்மையாகவும்